بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
ஆர்ப்பாட்டம்.
வஞ்சிக்கப்பட்ட அபலைகளுக்காக
வஞ்சிக்கப்பட்ட அபலைகளுக்காக
நீதி கேட்கும் போராட்டம்,
நீதி கேட்கும் போராட்டம்,
நீதி கேட்கும் போராட்டம்.
நீதி கேட்கும் போராட்டம்.
கயவர்களே, கயவர்களே,
கயவர்களே, கயவர்களே,
காம வெறி கயவர்களே,
காம வெறி கயவர்களே,
வஞ்சிக்கப்பட்ட அபலைகளுக்காக
வஞ்சிக்கப்பட்ட அபலைகளுக்காக
நீதி கேட்கும் போராட்டம்.
நீதி கேட்கும் போராட்டம்.
காதல் என்ற பெயராலே,
காதல் என்ற பெயராலே,
காதல் என்ற பெயராலே
காதல் என்ற பெயராலே
கவர்ந்து சென்று கற்பழித்து
கவர்ந்து சென்று கற்பழித்து
கசக்கி போட்ட கயவர்களே, ஆசிபாவின் அவலக்குரல்,
கசக்கி போட்ட கயவர்கள். ஆசிஃபாவின் அவலக்குரல்,
அயனாவர சிறுமியின் அபயக்குரல்,
அயனாவர சிறுமியின் அபயக்குரல்,
பொள்ளாச்சி பெண்களின் அபயக்குரல்,
பொள்ளாச்சி பெண்களின் அபயக்குரல்,
பொள்ளாச்சி பெண்களின் அபயக்குரல்
பொள்ளாச்சி பெண்களின் அபயக்குரல்
நாடு முழுவதும் ஒலிக்குது, அட நாடு முழுவதும் ஒலிக்குது.
நாடு முழுவதும் ஒலிக்குது, நாடு முழுவதும் ஒலிக்குது.
இந்தியா தலை குனிந்து நிற்கிறது,
இந்தியா தலை குனிந்து நிற்கிறது,
இந்தியா தலை குனிந்து நிற்கிறது.
இந்தியா தலை குனிந்து நிற்கிறது.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
இந்தியாவில் பாதுகாப்பில்லை,
இந்தியாவில் பாதுகாப்பில்லை.
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை,
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை,
குழந்தைக்கு பாதுகாப்பில்லை.
பெண் குழந்தைக்கு பாதுகாப்பில்லை.
கண்ணை கவரும் பொள்ளாச்சி,
கண்ணை கவரும் பொள்ளாச்சி,
கண்ணீர் விட்டு அழுகுது, பாதுகாப்பில்லா பட்டியலிலே,
கண்ணீர் விட்டு. பாதுகாப்பில்லா பட்டியலிலே,
பாதுகாப்பில்லா பட்டியலிலே
பாதுகாப்பில்லா பட்டியலிலே
தமிழ்நாடும் சேர்ந்தது.
தமிழ்நாடும் சேர்ந்தது.
அரபு நாட்டில் இந்த கொடுமை,
அரபு நாட்டில் இந்த கொடுமை,
அரபு நாட்டில் இந்த கொடுமை
அரபு நாட்டில் இந்த கொடுமை
அத்தனை பேரும் செய்திருந்தால்
அத்தனை பேரும் செய்திருந்தால்
இந்நேரம் தலை உருண்டிருக்கும்.
இந்நேரம் தலை உருண்டிருக்கும்.
அரபு நாட்டிலே இந்த கொடுமை
அரபு நாட்டிலே இந்த கொடுமை
அயோக்கியர்கள் செய்திருந்தால் இந்நேரம் தலை உருண்டிருக்கும்.
அயோக்கியர்கள் செய்திருந்தால் இந்நேரம் தலை உருண்டிருக்கும்.
பார்ப்பவன் உள்ளம் புரண்டிருக்கும்.
பார்ப்பவன் உள்ளம் புரண்டிருக்கும்.
இந்தியாவில் கற்பழித்தால், அட இந்தியாவில் கற்பழித்தால்
இந்தியாவில் கற்பழித்தால், இந்தியாவில் கற்பழித்தால்
கோழிக்கறியும் குருமா சோறும்
கோழி கறியும் குருமா சோறும் சிறை சாலையிலே
சிறை சாலையிலே கோழிக்கறியும் குருமா சோறும்
கோழி கறியும் குருமா சோறும்
தையல் மெஷினும் பத்தாயிரமும் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புகிறான், திரும்ப செய்ய தூண்டுகிறான்.
தையல் மிஷினும் பத்தாயிரமும் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புகிறார். திரும்ப செய்ய தூண்டுகிறார்.
காதல் கற்பளிப்பான்,
காதலிப்பான், கற்பழிப்பான்.
வீடியோ எடுத்து விருந்து வைப்பான், வீடியோ எடுத்து விருந்து வைப்பான்.
வீடியோ எடுத்து விருந்து வைப்பான், வீடியோ எடுத்து விருந்து வைப்பான்.
தூக்கில் போடு, தூக்கில் போடு,
தூக்கில் போடு, தூக்கில் போடு,
தூக்கில் போடு, தூக்கில் போடு,
தூக்கில் போடு, தூக்கில் போடு, நடு ரோட்டில் தூக்கில் போடு.
நடு ரோட்டில் தூக்கில் போடு.
மத்திய மாநில அரசுகள் மத்திய மாநில அரசுகள் குருடானதே குருடானதே.
சுட்டுக் கொல்லு, சுட்டுக் கொல்லு, என் கவுண்டரில் போட்டு தள்ளு.
சுட்டுக் கொல்லு, சுட்டுக் கொல்லு, என்கவுண்டரில் போட்டு தள்ளு.
காம வெறி மிருகங்களை கருணை இன்றி சுட்டு தள்ளு.
காம வெறி மிருகங்களை கருணையின்றி சுட்டுத் தள்ளு.
காம வெறி மிருகங்களை கருணை இன்றி சுட்டு தள்ளு.
காம வெறி மிருகங்களை கருணையின்றி சுட்டுத் தள்ளு.
அல்லாஹ் அக்பர்.
காவல்துறையே, உளவுத்துறையே, எங்கு போனாய், என்ன செய்தாய்?
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, இன்றைய தினம் நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய போராட்ட களத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த போராட்ட களத்தினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இன்று பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்தையும் தாண்டி, தேர்தல் கணக்குகளையும் தாண்டி, இந்த நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய பொள்ளாச்சியிலே எம் சகோதரர்கள் கற்பழிக்கப்பட்ட அபலை பெண்கள் கற்பழித்து சீரழிக்கப்பட்ட இந்த செய்திதான் இன்று ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். எப்பேற்பட்ட காட்சி தெரியுமா? எப்பேற்பட்ட செய்தி தெரியுமா? ரெண்டு நாளைக்கு முன்னால வந்த வீடியோ பார்த்தீர்களா? ஒரு ஒரு பெண், ஒரு குடும்ப பெண், ஒரு காலேஜ் பெண் கதறுகின்றாள், அண்ணா அண்ணா அண்ணா, என்னை அடிக்காதீர்கள், பெல்ட்டை கொண்டு அடிக்காதீர்கள், என் ஆடையை அவுத்து விடுகின்றேன், என் ஆடையை கலந்து விடுகிறேன் என்று அழுவுறா அழுவுறா அழுவுறா. அந்த செய்திகளை பார்க்கிறோம் பார்க்கிறோம். காதால கேட்ட அந்த செய்தியால் இந்த நெஞ்சம் குள்ள குமுறுதடா பாவிகளா. எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரர்கள், கயவர்கள் இந்த நாய்கள். சபரீசன் என்றும் நாகராஜன் என்றும் திருநாவுக்கரசும் என்றும் உன் குடும்பத்துல பெண்கள் இல்லையா? உன்னோட கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லையா? உன்னை பெற்றவள் தாய் இல்லையா? உனக்கு சகோதரிகள் இல்லையா? எவ்வளவு பெரிய கொடுமைடா! எப்படிடா இந்த நாட்டுல பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? எல்லோரும் பெற்ற தகப்பனாகத்தான் நிற்கிறோம். இங்க கூடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு தகப்பனாக, ஒரு சகோதரனாக அப்படித்தானே கூடியிருக்கிறோம். நம்ம வீட்லயும் பெண்கள் இருக்காங்களா இல்லையா? நாட்டில் நடக்கக்கூடிய இந்த காட்சிகளை எல்லாம் காணும் போது எப்படி நம் பெண்களை பாதுகாப்பது இந்த கயவர்கள்ட்ட இருந்து ஒவ்வொரு பெற்றோரும் சிந்திக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாக்கி விட்டிருக்கின்றீர்களே. இதுல கொடுமை என்ன தெரியுமா? இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த அயோக்கிய நாய்கள் செய்த இந்த செயலிற்கு அவர்களை வெங்கவுண்டர்ல சுட்டு கொல்லுவதை விட்டுவிட்டு அவர்களுக்கு ஆதரவாக தப்பிக்க செய்வதற்கு காவல்துறையும் உடன்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் யாரை தாண்டா இந்த நாட்டில் நம்புவது?
சொல்லு. குற்றவாளிகள் தவறு செய்தா அவனை நீ தண்டிப்ப, நீ தண்டிப்பதன் மூலமாக இன்னொரு குற்றம் செய்ய மாட்டான், சாதாரண அப்பாவிகள் எல்லாம் பாதுகாக்கப்படுவான் என்ற நம்பிக்கையில தானே உன்னை காவலராக ஏற்றிருக்கிறோம். உங்கள் சொல்லுக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம். நீங்க நிக்க சொன்னா நிக்கிறோம், போக சொன்னா போகிறோம். என்ன காரணம்? எங்களை பாதுகாப்பீர்கள், நாங்கள் கொடுத்த சட்டவட்டங்களை எங்களுக்கு சரியாக பயன்படுத்துவீர்கள் நம்புனோம். அப்ப இந்த காவல்துறை இன்னைக்கு அதையெல்லாம் கசக்கி பிழிந்து விட்டது. இந்த மாவட்ட ஆட்சியாளர், இந்த மாவட்ட கண்காணிப்பாளர் சொன்ன செய்தி என்பது, பேசிய பேச்சு என்பது, ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி பேசுவாரா? இப்படி பேச முடியுமா? இப்படி பேசுவதற்கு அவருக்கு ஏதாவது அக்கறை வருமா? மனம் கொதிக்குதுங்க. செய்த செயல் சாதாரண செயல் இல்லை. செய்த செயல் எப்பேற்பட்ட செயல் தெரியுமா? காவல்துறையில கட்டி எல்லாரையும் மோசம் சொல்லல. காவல்துறையுடைய அதிகாரிகள் யார் தெரியுமா? இதே மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் இருந்தார் இல்லையா சைலேந்திர பாபு. நினைச்சு பார்க்கிறோம். இந்த நேரத்தில் அந்த அதிகாரியை நாங்கள் பெருமையோடு நினைச்சு பார்க்கிறோம். ஏன் தெரியுமா? இந்த கோவை மாநகரிலே அங்கு முகிஸ் முகுசன் என்று சொல்லப்பட்ட ஒரு சிறுமி பள்ளி மாணவி, அவளும் அவருடைய சகோதரனும் கற்பழித்து கொலை செய்யப்பட்டு பிணங்கள் ஆற்றிலே வீசப்பட்ட பொழுது இந்த ஆட்சியர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் தப்பிச் செல்கின்றார் என்ற எண்ணத்தோடு என்கவுண்டர்ல போட்டு சுட்டு கொன்னாரே. அந்த காவல்துறை இன்று நாங்கள் பாராட்டுகிறோம், பெருமையோடு நினைச்சு பார்க்கிறோம், சந்தோஷமாக மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றோம். அப்பேற்பட்ட காவல்துறையை கண்ட நாங்கள் இன்னைக்கு இப்படி பார்க்கிறோமே, இப்படி அநியாயமாக பார்க்கிறோமே, இப்படி ஒரு அவ ஒரு அபலை பெண்கள். நான் கேட்கிறேன், எல்லாருக்கும் தாங்க பெண்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தாங்க சகோதரி இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தாங்க அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க. மனசாட்சி என்பது கொஞ்சம் கூட இல்லையா? மனசை கொஞ்சம் கூட உறுத்தலையா? அந்த பெண்ணுடைய சாதாரண அழுகுறல இன்னும் கேட்குத அண்ணா அண்ணா என்று அழுகுகிறது. அபலை பெண்களுக்கு காதல் வலை விரித்து ஆசை வார்த்தைகளை கூறி நீ பங்களாவில கூட்டு போய் இப்படி கற்பழித்திருக்கின்றீர்களே, சாதாரண செயலை? இந்த செயலை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இந்த சமுதாயம், நம் தமிழக சமுதாயம் இன்னைக்கு நாம மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகமும் போராட்டத்தில் நிற்கிறது. இன்னைக்கு கூட கல்லூரி மாணவர்கள், கல்லூரி மாணவிகள் அனைவரும் களத்துக்கு வந்திருக்கிறான், போராடுறான். என்ன காரணம்? என்ன நோக்கம்? இந்த பாவிகளை யாரெல்லாம் இந்த திருட்டுல, யாரெல்லாம் இந்த குற்ற செயலில், யாரெல்லாம் இந்த கற்பழிப்புல ஈடுபட்டார்களோ இந்த அயோக்கிய நாய்களை விடாதங்கிறான். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? எல்லா மக்களும், நீ எல்லா மக்களும் எனக்கு பேட்டி எடுத்து பாரு, அவர்கள் சொன்ன செய்திகளை போட்டு காமி, எல்லாரும் ஒருமித்த கருத்துல சொல்லுத இந்த பாவிகளை சுட்டு கொல்ல வேண்டும். அது எப்படி? மக்கள் மத்தியிலே, மக்கள் மன்றத்திலே, மக்கள் கூடி நிற்கக்கூடிய இடத்திலே இவர்கள் சுட்டு கொல்லப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
சாதாரண செயல ஒன்னு ரெண்டு பண்ணாங்க, இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் சீரழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் ரெண்டு நாள், ஏழு வருஷ காலம், ஏழாண்டு காலம் பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டு அவருடைய கற்புகள் சூறையாடப்பட்டு, சூறையாடப்பட்டது மட்டுமல்ல, அந்த கற்பழிக்கப்பட்ட காட்சிகள் எல்லாம் வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம கேட்கிறோம், பதிவு செய்யப்பட்ட அந்த வீடியோ எல்லாம் எங்க அனுப்பப்பட்டது, யாருக்கு பரிமாறப்பட்டது, எவ்வளவு சம்பாதிக்கப்பட்டது, இதனுடைய பின்னணியில யார் யாரெல்லாம் இருக்கிறா? கேட்க மாட்டோம். நியாயமாக யாரும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா ஒன்னு ரெண்டுனா சரிங்களா, இவ்வளோ பெரிய சம்பவம் இத்தனை வருஷ காலமாக இவ்வளோ பிளான் பண்ணி யார் ஒத்துக்கொள்வா? யார் இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? பிள்ளைய பெற்ற எந்த தகப்பனும் இதற்கு எதிராகத்தான் நிற்பா. ஏன் பக்கத்து வீடு தீப்பிடித்து எரிகிறது என்று பார்த்து கொண்டிருந்தால் அந்த தீ நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வராத, நம்மளை எரிச்சு பொசுக்காத, நமக்கு மனசாட்சி இல்லையா? ஏதோ ஒரு ஆசிப்பா மட்டும் அதற்காக போராடக்கூடிய சமுதாயம் அந்த சமுதாயம் இல்லை. இந்த இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த கயவர்கள், இந்த கொடியவர்கள் நடு சந்தியில விட்டு அரபு நாடு சட்டங்கள் எப்படி ஏற்றப்படுகிறதோ அதுபோல் இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். விடமாட்டோம். ஏதோ கூட்டம் போடணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், கோஷம் போட்டோம், அது மட்டும் எங்க நோக்கம் அல்ல. இவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் வரை ஒவ்வொரு தமிழக மக்களும் இந்த செய்தியை நெஞ்சில் ஏந்தி கொண்டுதான் இருப்பான். தமிழக அரசு, எடப்பாடி அவர்களே, உங்களுக்கு கருணை இல்லையா? தமிழக மக்கள் மீது அக்கறை இல்லையா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்ற கொஞ்சம் கூட ஒரு உறுத்தல் இல்லையா? நடவடிக்கை எடுக்க மாட்டீர்களா? உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நீங்கள் உத்தரவிட மாட்டீர்களா? உங்களை நம்பி வாக்களித்தார்களே, ரெட்ட உங்கள் கட்சியை நம்பி வாக்களித்தார்களே, உங்களை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டார்களே, இந்த மக்களுக்கெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய துரோகம் இல்லையா இது? பாருங்க, எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அக்கிரமம், எவ்வளவு பெரிய கொடுமை. இன்னைக்கு உலக நாடு மத்தியில தமிழக தலை குனிஞ்சு நிற்கிறது. ஒன்னு ரெண்டு இல்லையே, எத்தனை பெண்களை, எத்தனை அபலை பெண்களை, எத்தனை குடும்ப பெண்களை, எத்தனை டாக்டரை, எத்தனை ப்ரொஃபஸரை, எப்படியா நடக்கு? எப்படி செய்ய முடியுது இவர்களால? எப்படி இப்படி ஒரு மனசு? நான் கேட்கிறேன், கொஞ்சமாவது மனசுல ஈரம் இருந்தால், கொஞ்சமாவது மனசுல கொஞ்சம் கருணை இருந்தா, அந்த பொண்ணு அழுவுதே, அந்த பொண்ணு கதறுதே, ஏடா உன்னை நம்பித்தானே வந்தேன், உன்னை நண்பன் என்று நான் நம்பினேனே, என்னை கூட்டிக் கொண்டு வந்து இவர்களுக்கெல்லாம் விருந்து படைக்கின்றாயே என்று கெஞ்சுகிறாளே அந்த சகோதரி. பாவிகளா, ஏடா உங்க நீங்கெல்லாம் என் கையில கிடைச்சிங்களோ, சாதாரண பேசணும்னு நினைக்கிறீங்களே, நீங்க தப்பிச்சிட்டீங்க. நீ மட்டும் இந்த இந்த வீடியோ வெளிவந்த பிறகு இந்த சமுதாயத்தில் நீ சுதந்திரமாக நடமாடக்கூடியவனாக இருந்தா இந்த மக்களே உனக்கு தண்டனை வழங்கி இருப்பார்கள்.
உனக்கு கேடு, உனக்கு அரசு ஒரு கேடு, ரிமாண்ட் ஒரு கேடு, ஜெயில் ஒரு கேடு, இவனுக்கு சாப்பாடு ஒரு கேடு, உடை ஒரு கேடு, படுக்கை ஒரு கேடு. யார் அப்பா வீட்டு காசு சோறு போடுற? குற்றம் செய்த குற்றவாளி, அது சாதாரண குற்றம் இல்லை, எல்லோரும் போல குற்றம் இல்லை. எவ்வளவு கொடு செயலை நிகழ்த்தி இருக்கிறார்கள் இந்த பாவிகள். தூக்கிலிடுவதை விட்டுவிட்டு, வழக்கை விரைந்து நடத்துவதை விட்டுவிட்டு, என்கவுண்டர்ல சுட்டு கொல்லுவதை விட்டுவிட்டு இவர்களை வைத்துக் கொண்டு விவாதம் பண்ணி கொண்டிருக்கின்றீர்களே, நீங்கள் எப்படி இந்த இந்திய நாட்டிலே இந்த இந்திய பெண்களையும் தமிழக பெண்களையும் பாதுகாக்க போறீங்க? முடியாது. உங்க சட்டமும் சரி, உங்க காவல்துறையும் சரி, உங்க அதிகாரமும் சரி, பாதிக்கப்பட்டவனுக்கு எந்த நீதியும் வழங்காது. விதிவிலக்காக ஒன்னு ரெண்டு நடக்கலாம், விதிவிலக்காக ஒன்னு ரெண்டு இருக்கலாம். ஆனா தொடர்ச்சியாக ஒன்னா ரெண்டா இந்த ஒரு புள்ளி விவரம் சொல்ற, ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்தியாவில பெண்களுக்கு எதிராக நடந்த பாலியல் குற்றங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? எஃப்ஐஆர் ஆக பதிவு செய்யப்பட்டது மட்டும் இருபத்தஞ்சு லட்சம் என்று சொல்லுகிறான். எப்பேற்பட்ட ஒரு மோசத்துல வாழ்ற பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்துல வாழ்ற பாருங்க. இந்தியாவில் வாழக்கூடிய பெண்களுக்கு இந்திய அரசாங்கமும் இந்திய சட்டமும் கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை பத்தீர்களா? இல்ல. பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியல, பெண்கள் சுதந்திரமாக வெளியூர் செல்ல முடியல, சென்றுட்டு வீட்டுக்கு வர முடியல. இது போன்ற பாவிகளுக்கு எப்படி தைரியம் வருகிறது? வரக்கூடாதுல. கொடுக்க வேண்டிய தண்டனையை, செய்ய வேண்டிய செயலை, எடுக்க வேண்டிய நடவடிக்கையை அரசுகளும் காவல்துறையும் முறையாக செய்தால் இந்த கேடுகட்ட பாவிகளுக்கு, இந்த கேடுகட்ட திமிர் பிடிச்ச நாய்களுக்கு இப்படிப்பட்ட காரியத்தை செய்வதற்கு கொஞ்சம் துணிச்சல் வந்திருக்குமா? ஒரு பெண்ணை செய்யும் பொழுது, ரெண்டு பெண்ணை செய்யும் பொழுது இவர்களை வெட்டி வீழ்த்தி இருந்தா, இவர்களை சரியான முறையில் தண்டித்திருந்த, இவர்களை சரியான முறையில் கண்டிச்சிருந்த, இத்தனை பெண்கள் கற்பழித்து கற்பை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, அவமானப்பட்டு கூனி குறுகி என்று அடங்கி கிடக்கக்கூடிய, முடங்கி கிடக்கக்கூடிய இந்த நிலை ஏற்பட்டிருக்குமா? சொல்லுங்க மக்களே. நாம் தான் நீதி கேட்கணும். இந்த நாட்டில் நமக்கு எவ்வளவு நீதி தர மாட்டான். இங்க பதவி இருக்கணும், பணம் இருக்கணும், அரசாட்சி இருக்கணும், அதிகாரம் இருக்கணும். அவர்களை காவல் காப்பதற்காகத்தான் காவல்துறை இருக்கிறது. நமக்கு இல்லை. நமக்கு இருந்திருந்தா ஏழு வருஷம் அனுபவிச்சிருப்பான. ஏழு ஆண்டு காலம் அந்த குற்ற செயல் நடப்பது உளவுத்துறைக்கு தெரியாம இருந்திருக்குமா? தெரிஞ்சிருக்கும். அவ உளவுத்துறை என்ன செய்யணும்? முறையாக தகவல் சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? ஒண்ணு உளவுத்துறை தோத்திருக்கணும், அல்லது உளவுத்துறைக்கு தெரிந்திருந்தாலும் அவர்கள் வாய்கள் பூட்டு போடப்பட்டிருக்கும், அரசு அதுக்கு பொறுப்பாக இருக்கணும். இந்த ரெண்டு பதிலில் எதையாவது ஒண்ணு உளவுத்துறை சொல்லட்டும்.
சாதாரண விஷயமா? இத்தனை பெண்ணை கற்பழிச்சிருக்கா, ரிமாண்ட் பண்ற, அவர்களை கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பதற்கு கூட இந்த காவல்துறைக்கு வக்கு இல்லை, இந்த காவல்துறைக்கு துணிச்சல் இல்லை, இந்த காவல்துறைக்கு அக்கறை இல்லை. உண்டா இல்லையா? பெண்களை கற்பழிச்சவனை ஜெயில கொண்டு போட்ட கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க கூடாது. இதனோட தொடர்ச்சி என்ன? யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறா? பின்புலம் என்ன இருக்கு? அரசியல் பின்புலம் எல்லாம் கேட்கணுமா வேண்டாமா? ஒரு பெண்ணோட நிற்கக்கூடிய செய்தியாக இருந்தா சரிங்களே, இருநூறு பெண்ணாச்சு, ஏழு வருஷமாச்சு, எல்லாத்தையும் வீடியோ எடுத்திருக்கிறானே, அவரோட பின்புலங்களை ஆய்வு செய்ய வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கிறதா இல்லையா? இருக்கு. ஆனா காவல்துறை செய்ய வேண்டிய எந்த விசாரணையும் முறையாக செய்யல. மக்கள் எல்லாம் இன்று காவல்துறை மீது நம்பிக்கை இழந்து போய் நிற்கின்றார்கள். இல்ல, தமிழகத்தில் நாங்க மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ தமிழருடைய தமிழர்களையும் கேட்டுப்பார், இந்த விஷயத்துல காவல்துறை நடந்து கொண்ட விதம் சரியா, செய்த செயல் சரியா, எடுத்த நடவடிக்கை சரியா, அல்லது இதற்கு பிறகு சரியாக நடவடிக்கை கொண்டு செல்வார்களா? கேட்டு பாரு. ஊர் ஊரா போ, நீ ஊரு ஊரா சென்று கேட்டால் எல்லோரும் சொல்லக்கூடிய செய்தி, இந்த விஷயத்தில் காவல்துறை ஒருபோதும் ஒரு சரியான முறையில் நடக்காது. இதானே சொல்ற, இதானே பேச்சா இருக்கு. அப்ப காவல்துறை மீண்டும் தன்னுடைய நம்பிக்கையை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால், காவல்துறை நண்பர்களே, அரசு இயந்திரங்களே, சரியாக செய்தியை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மீது மக்கள் அவநம்பிக்கையில் இருக்கின்றார்கள், நம்பிக்கை இழந்து போய் நிற்கின்றார்கள். நீங்கள் மக்கள் மத்தியிலே நம்பிக்கையை திரும்ப வளர்க்க வேண்டும் என்று சொன்ன, இவனை கொண்டு போ, ரிமாண்ட் பண்ண போறோம் சொல்லிட்டு எப்படி அன்று சைலேந்திர பாபு என்கவுண்டரை சுட்டு கொன்னாரோ அதுபோல் இந்த அயோக்கிய நாய்களை நடு ரோட்டில் சுட்டு கொல்லு. அப்ப நம்புறோம், அப்ப நம்பிக்கை வரும், அப்ப காவல்துறை மீது எங்களுக்கு மரியாதை வரும், மதிப்பு வரும். நீ போட்டிருக்க காக்கி சட்டை வீரமானது என்று நாங்க நம்புறோம். அப்ப இதுதான் நிலை. நமக்கு என்ன ஆசையா, நமக்கு என்ன அக்கறையா? எல்லாம் இருக்கு. நீங்கள் எப்படித்தான் மனிதரை அடக்க நினைக்காதீங்க, மனிதருடைய குரல் வலையை அடக்க நினைக்க, பேச்சுரிமை அடக்க நினைக்காதீங்க. மக்கள் கேட்கக்கூடிய நீதியை நிலைநிறுத்துங்க. பத்து காவலர்கள் நின்று கொண்டு ஆயிரம் மனிதர்களை கட்டுப்படுத்துங்க என்று சொன்னா நாங்க காவல்துறையை மதிக்க போய்தான், காவல்துறைக்கு மரியாதை கொடுக்க போய்தான், காவல்துறை என்ன காப்பாற்றும் என்ற நம்பிக்கை இருக்க போய்த்தானே நாங்க செய்யறோம், அதான மதிக்கிறோம். அப்ப காவல்துறை இந்த வழக்கில் எப்படி இருக்கணும், எப்படி நடந்து கொள்ளணும், எப்பேற்பட்ட செய்தியை சொல்லணும். இல்லையே இன்னைக்கு அது இல்லையே, அப்பேற்பட்ட ஒரு நல்ல நிலை இன்னைக்கு இல்லையே. பாவிகளை நான் கேட்கிறேன், காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கல் நெஞ்சமா? உங்களுக்கும் பிள்ளை இருக்கத்தானப்ப செய்து, உங்களுக்கும் பிள்ளைங்க இருக்க போய்த்த இந்த வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு வெளியே வருது.
காவல்துறையில உள்ள எல்லாரையும் நான் குறை சொல்லல. காவல்துறையில மனசாட்சி உள்ளவன் இருக்க போய்த்த இந்த பாவிகள் செய்த அயோக்கியத்தனம் எல்லாம் இன்று வீடியோக்கள் எப்படி வெளியே வந்துச்சு? காவல்துறை கொடுத்ததுதான், அவர்கள் வெளியிட்டதுதான். அந்த காவலர்கள் என்னால முடியல, நீனால் நியாயங்கள்டா என்று அந்த வீடியோ வெளியிட்டதனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு தமிழகமே கொந்தளிச்சு நிற்கிறது. தமிழகமே நீதி கேட்டு இன்னைக்கு நியாயம் கேட்டு வந்து நிற்கின்றது. பாதிக்கப்பட்டது என் சமுதாய பெண் அல்ல, என் கூட பிறந்தவ அல்ல, என்னுடைய சகோதரி அல்ல. ஆனாலும் யாரோ ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலும் அவரை எங்களுடைய சகோதரிகளாக நாங்கள் பாவிக்கிறோம். எங்களுக்கு அதில் இல்லை, எவ யாரு பாதிக்கப்பட்டாலும் அது எங்களுடைய சகோதரி தான், தமிழகத்தில் பிறந்த தமிழக பெண்கள் தான். இதுல நாங்கள் எல்லளவும் கவனம் தர மாட்டோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன தெரியுமா? அரசுகளுக்கு வைக்கக்கூடிய நிலை என்ன தெரியுமா? எடப்பாடி அவர்களே, உங்களுக்கு பெல்ட்டாக இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களில் ஒன்று இந்த கொங்கு மண்டலம். இன்றைக்கு ஒட்டுமொத்த மண்டலமும் இன்னைக்கு உங்களுக்கு எதிராக நிற்கிறது. நீங்கள் இந்த வாக்குகளை கவர வேண்டும் என்று சொன்ன இந்த விஷயத்துல நீதியை நிலைநாட்டுங்கள். நீதியை நிலைநாட்டுவது என்பது இவர்களை கைது செய்து ரிமாண்ட் அழைத்து செய்து உள்ள கொண்டு வச்சு அதல்ல. நாங்கள் கேட்பதெல்லாம் மற்ற நாடுகளிலே எப்படி இது போன்ற கொடியவர்களுக்கு மரண தண்டனை மக்கள் முன்பாக நியமிக்கப்படுகிறதோ, தூக்கு தண்டனை நியமிக்கப்படுகிறதோ, இன்னும் கல்லால் அடித்து கொல்லப்படுகின்றார்களோ, அதுபோல இந்த நாய்களை, இந்த காம வெறிகளை, இந்த கயவர்களை நடு வீதிகளை விட்டு கல்லால் அடித்து கொல்வதற்கு மக்களிடம் ஒப்படையுங்கள். மக்கள் பார்த்துக்கிடுவான். உனக்கு சட்டத்துல இடம் இல்லைன்னு சொன்ன, சட்டப்படி நடப்பதற்கு உனக்கு சிக்கல் இருக்குன்னு சொன்ன, அதுபடி நடப்பதற்கு உனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்ன, தப்பிக்க விடு. இந்த கயவர்கள் தப்பித்து விட்டா என்ற செய்தியை மக்களுக்கு சொல்லு. மக்கள் தேடி தேடி பிடிச்சு வெறி நாயை அடித்து கொள்ளுவது போல இந்த கயவர்களை மக்கள் பார்த்துக் கொள்வான். உழப்ப நினைக்கிய அப்படி அப்படி நீந்து போக பாக்குறிய, இந்த செய்தியில ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த அரசியலை தப்பிக்க வைக்க பார்க்க நடக்காது. எதையும் விட மாட்டேன். ஒட்டுமொத்த தமிழகம் கொதிச்சு போய் நிற்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு எந்த விதமான ஒரு பாதுகாப்பு தமிழகத்துல இல்லை. நாளும் பொழுதும் பெண்கள் இது போன்ற பாலியல் குற்றச்சாட்டுகளால் பாதிக்கப்படுறாங்க. ஒவ்வொருவரும் கேட்கிறான், ஒவ்வொருவரும் கையேந்தி நிற்கிறான். பிள்ளைய பெத்தவன் இல்ல, சகோதரர்கள் இல்ல, எப்படிடா எங்கள் பெண்களை நாங்கள் வாழ வைப்பது, எப்படிடா எங்கள் பெண்கள் மீது நாங்கள் பாதுகாப்பு ஏற்படுத்துவது? இப்படி நடக்கானு பள்ளிக்கூடம் அனுப்புனா, காலேஜுக்கு அனுப்புனா, வேலைக்கு அனுப்புனா, இந்த பெண்கள் மேல இப்படி ஒரு அவதூறுகளை அவ அவலைகளை ஆக்கிரமிச்சு காதல் வலை விரித்து முகநூல் மூலியமாக இவர்களை கற்பழிக்கக்கூடிய இந்த கயவர்கள் இருக்கும் வரை இவர்களை விடாதீங்க. இவர்கள் இவர்களோடு செய்ய வேண்டிய செயல்களை எல்லாம், இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனைகள் எல்லாம் அரசு தீர்மானிக்க கூடாது. அரசு தீர்மானிக்க அரசாங்கத்தில் சட்டம் இல்லை. நாங்கள் கேட்கின்றோம், இந்த பாவிகளை இவர்களை மக்கள் தீர்மானிப்பதற்கு மக்களிடம் ஒப்படையுங்கள்.
மக்களிடம் கொண்டு வந்து இவர்களை நிறுத்துங்கள், மக்களிடம் கொண்டு வந்து இவர்களை காட்டுங்க. பாத்தியா முந்தா நாள் பார் நாகராஜன் எப்படி நடந்தது? ஏன் ரவுடி செல்ல அப்படித்தான் மக்கள் கொதிச்சு போயிருக்கிறான், வேதனையில இருக்கிறான், கோபத்துல இருக்கிறான், அவன் கொந்தளிப்புல இருக்கிறான். பார் மக்களுடைய உணர்வுகளை பார், மக்களுடைய கூட்டத்தை பார். நடந்தது சாதாரண விஷயமா? நடந்தது சாதாரண செயலா இல்லையே. கடந்து போவதற்கு நடக்கக்கூடிய அந்த செயல்கள் இது இல்லையே. எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அக்கிரமம், எவ்வளவு பெரிய பெண்களுக்கு எதிரான வன்முறைகள். இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இவர்களை முறையாக தண்டிக்க வேண்டும், கூடுதல் தண்டனைக்கு நீங்க ஆளாக்க வேண்டும். இந்த செயல்களை இந்த எடப்பாடி அரசு செய்யும் என்றால், இந்த காவல்துறை செய்யும் என்றால் நாங்கள் காவல்துறையை பாராட்டுகிறோம், எடப்பாடியை பாராட்டுகிறோம். அப்படி செய்ய நீங்கள் தவறு பட்சத்தில் உங்கள் மீதான நம்பிக்கையை ஒட்டுமொத்த சமுதாயம் இழந்துதான் நிற்கும். அது மட்டுமே, மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வாய் திறக்கக்கூடிய சங் பரிவார அமைப்புகள் எவனாவது வாய் திறந்திருக்கிறானே? மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் ஊதி ஊதி பெருசாக்கக்கூடிய இந்த சங் பரிவார கும்பல்கள் இருநூறு பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார்களே, பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களே, இருநூறு இந்து பெண்கள் தானே. அப்படி என்ன சொல்ற? உயர்ந்த குலத்து பெண்களாக இருந்தால் நீ வீதிக்கு வருவ. சுவாதிக்காக நீ களத்துக்கு வந்தாயே, இன்னும் சின்மயிக்காக களத்துக்கு வந்தாயே, அது போன்ற உயர் ஜாதி பெண்கள் பாதிக்கப்பட்ட நீ களத்துக்கு வருவ. இது மாதிரி சாதாரண பெண்கள் பாதிக்கப்பட்ட அந்த செய்தியை கூட நாங்கள் படிக்க மாட்டோம் என்று இல கணேசன் சொல்லுகிறான் என்று சொன்ன, ஹெச் ராஜா வாய்மூடி இருக்கிறான் என்று சொன்ன, இந்த மத்திய மாநில அரசுகள் எப்பேற்பட்ட போக்குல போய்கொண்டிருப்பது என்பதையோ நாட்டு மக்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ நான் முடிக்க எனக்கு என்ன நினைக்க தெரியுமா? இனி ஒரு சம்பவம் நம்ம பெண்களுக்கு நடந்த இப்படி எவனா செஞ்ச காவல்துறை நாம எப்படி அணுக, காவல்துறையிட்ட எப்படி போக, நம் குடும்பத்திலே நம் குடும்பத்தில் பெண்கள்கிட்டயோ இது போல நடந்த தண்டனையை நாமே நிறைவேற்றக்கூடிய நிலைமைக்கு நம்மளை அரசுகள் தள்ளி இருக்கிறார்கள். விடமாட்டோம், பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். உன்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ அவனை காப்பாத்துவ, அவனுக்கு வெண் வெண்சாரம் பூசுவ, அவனுக்கு உள்ள போட்டுட்டு ஜாமீன்ல வெளிவிடுறதுக்கு அப்சஷன் பண்ண மாட்டேன். இவர்களை தவிர வேறு யாருமே இல்லை என்ற செய்தியை மக்களுக்கு நீ சொல்லுவ. ஏமாந்து போகுவ, அது போன்ற எனக்கு தள்ளப்படவ. இனி தமிழகத்துல இது போன்ற ஒரு செயல் நடக்கக்கூடாது. மீறி நடந்தது என்று சொன்னால் இந்த கயவர்கள் காவல்துறை வசம் ஒப்படைக்கப்பட மாட்டார்கள். அப்படி ஏமாற்றம் அடைய இந்த மக்கள் தயாராக இல்லை. என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? செய்வீர்களா? இது போன்ற கயவர்களை எப்படி தண்டிக்க வேண்டும் என்பதை மக்கள் நாங்கள் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம்.
நம்பிக்கை இல்லை. உங்கள் மீது உள்ள நம்பிக்கை எங்களுக்கு குறைந்து விட்டது. ஏன் நீங்கள் செஞ்ச செயல்? காவல்துறை தன் மீது உள்ள நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும். காவல்துறையை நேசிக்கிறோம், நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறா, அவனை களத்துக்கு கொண்டு வா, அவனை களத்துல கொண்டு வந்து இந்த பாவிகளுக்கு முறையாக தண்டனை வாங்கி கொடு. இல்லை என்று சொன்னால் இந்த காவல்துறையையும் மக்கள் துச்சமாகத்தான் மதிப்பான், கேவலமாகத்தான் மதிப்பான், ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டா. இப்பேற்பட்ட நிலையிலிருந்து காவல்துறை தன்னை காத்து கொள்ள வேண்டும். இது போன்ற சூழ்நிலையில எடப்பாடி அவர்கள் முறையாக தலையிட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதற்கு, இந்தி கூடுதல் தண்டனை அவர்கள் பெறுவதற்கு அவரும் உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தவர்களாக இந்த ஆர்ப்பாட்டத்தினை.